பிராமணர்களுக்கு தனி கழிவறை அப்படின்னு சொல்லி ஒரு புகைப்படம் ஒன்று சமூக வலைதளங்களில் viral ஆகிட்டு வருது. இது உண்மையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழைய புகைப்படம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இப்படி ஒரு சம்பவம் உண்மையாகவே நடந்திருக்கு. எங்கேன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய திருச்சூரில் உள்ள ஒரு கோயிலில் இப்படி ஒரு போர்டு வந்து வச்சுருந்துருக்குறாங்க. அதாவது ஆண்களுக்கு ஒரு கழிவறை எப்பவுமே இருக்கும், பெண்களுக்கும் இருக்கும், நம்ம பார்த்துருக்கோம். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா பிராமணர்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கழிவறை அங்கே இருப்பது முறை அங்கே ஒரு போர்டு வந்து வச்சுருந்துருக்குறாங்க. அங்கே ஒரு திருவிழா நடக்கும்போது ஒரு இளைஞர் போய் பார்த்தவர் என்ன செய்கிறாருன்னா அதை புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களை வெளியிடுறாரு. அது ஒரு பெரிய சர்ச்சையான நிலையில் உடனே அந்த போர்டை வந்து அங்கே இருக்கக்கூடிய கோயில் நிர்வாகம் அகற்றிடுறாங்க. அந்த கோயில் நிர்வாகத்தில் இது சம்மந்தமாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா போய் கேட்குறாங்க. அப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இருபத்தைந்து ஆண்டுகளாக இப்படி ஒரு போர்டு வந்து இங்கே இருக்குது, இருபத்தைந்து வருடங்களாக நாங்கள் ப்ராக்டிஸ் இதை பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இது வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த பூசாரிகள், பிராமண பூசாரிகள் அவங்களுக்காக வேண்டி நாங்கள் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வச்சுருக்கிறோம். இதை வந்து பெரிய சர்ச்சையாக இருந்ததுனால நாங்கள் வந்து இதை ரிமூவ் பண்ணிட்டோம், எடுத்துட்டோம். ஆனாலும் கூட நாங்கள் வந்து இது எங்களுடைய கோயிலுடைய பெயர் கெட்டுறது அப்படிங்கிறதுனால புகைப்படத்தை எடுத்து வெளியிட்ட அந்த இளைஞர் மீது நாங்கள் காவல்துறையில் புகார் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. எனவே வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு சிஸ்டம் வந்து கேரளாவில் திருச்சூரில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கிராமத்தில் இருந்திருக்கு. அது சமூக வலைதளங்களை வெளியாகி ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தியதற்கு பிறகு அந்த போர்டை வந்து ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஆனாலுமே நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சம்பவம் நடைபெற்றதுனால இப்போ வந்து அந்த மாதிரியான எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத இந்த fact check மூலமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.